Hi friends, welcome to J S Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி சாம்பார் சாதம் தயிர் சாதத்தோடு சாப்பிட்ற மாதிரி சூப்பரான ஒரு வெண்டைக்காய் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுட்டு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு சீரகம் சேர்த்து நல்லா பொரியட்டும். அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு நல்லா வறுத்துக்கோங்க. கடுகு நல்லா படபடன்னு பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் சின்னதாக ஒரு பச்சை மிளகா ஒன்று ரெண்டாக இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூட மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயம் கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெண்டைக்காய் பொரியல் வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். குழந்தைங்க வந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. வெண்டைக்காய் வேணான்னு சொல்கிறவங்க கூட சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் நான் வந்து இரநூறு கிராம் வெண்டைக்காவை நல்லா தண்ணியில் அலசிட்டு ஈரம் இல்லாமல் தொடச்சி இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு இது கூட கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், இந்த வெண்டைக்காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த வெண்டைக்காயில் இருக்கிற அந்த வழவழப்பு தன்மைலாம் போயிட்டு வெண்டைக்காய் நல்லா வதங்கி வரணும். அது வரைக்கும் அப்படியே வதங்கட்டும். இது அப்படியே வதங்கட்டும். இப்போ வந்து ஒரு மிக்சி ஜாரில் ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. அது கூட கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கொப்பரை தேங்காய் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷான பச்சை தேங்காய் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அது கூட காரத்துக்கு மூணு காஞ்ச மிளகா, ஒரு அஞ்சு பல் பூண்டு, அது கூட சின்னதாக ஒரு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, இது கூடவே கால் டீஸ்பூன் மிளகு, கால் டீஸ்பூன் சீரகம், இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இது வந்து கலருக்காக தான், காரம் அதிகமாக இருக்காது. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக அரைச்சிட்டு இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வெண்டைக்காய் வந்து நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த பொடி சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்துட்டு வெண்டைக்காவோட இந்த மசாலா நல்லா மிக்ஸ் ஆகணும். ஒரு அஞ்சு நிமிஷம் கலந்து விடுங்க போதும். அவ்வளோதான், சூப்பராக தயாராகிடுச்சு நம்ம வெண்டைக்காய் பொரியல். இது வந்து நல்லா காரசாரமாக சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது வந்து சாம்பார் சாதத்தோட, ரசம் சாதம் இல்லை தயிர் சாதத்தோட இன்னும் சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.